Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் வெள்ளை சோளத்தை வச்சு பணியாரம் செய்திருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் கார பணியாரம் செஞ்சுருக்கேன். இதோட நீ இதோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இனிப்பு பணியாரம் கூட செய்யலாம். நான் இதுக்கு சைடிஷாக தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். கார சட்னி எதுனாலும் அதை தொட்டு சாப்பிடலாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இந்த கார பணியாரம், வெள்ளை சோள கார பணியாரம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வெள்ளை சோள பணியாரம் செய்கிறதுக்கு நம்ம வெள்ளை சோளத்தை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். இது ரொம்ப சத்தானது. இந்த வெள்ளை சோளத்தில் வந்து தோசை செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழி பணியாரம், இனிப்பு பணியாரம், கார பணியாரம் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப சத்தானது. நார் சத்துலாம் நிறைஞ்சிருக்கு, ரொம்ப சத்தானது. இப்போ நான் வந்து இதில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இது வந்து அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம், அதாவது கால் கிலோ. நான் கால் கிலோ பாக்கெட் வாங்கி அப்படியே போட்டிருக்கேன். இப்போ இது ஒரு கப்பு போட்டுக்கலாம். இப்போ இதோட ஒரு கப்பு அளவுக்கு இட்லி அரிசி இட்லி அரிசி எடுத்துக்கலாம். இது ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு கப்பு பச்சரிசி, நான் மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். மாவு பச்சரிசி ஒரு கப்பு எடுத்துக்கலாம். நீ உங்கள்கிட்ட மாவு பச்சரிசி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசியோ இல்லை ரேஷன் பச்சரிசி கூட எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ இந்த அரிசியோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவியாச்சு. இப்போ ஒரு நல்ல தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். எப்போவுமே பாருங்கள், இட்லி தோசைக்கெல்லாம் நம்ம ஆட்டும் போது நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிங்கன்னா அது நல்லா நம்மளுக்கு மா மாவு நல்லா இருக்கும். அதனால் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இது இப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு கிண்ணத்தில் அரை கப்பு அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். நம்ம மூணு பங்கு, அதாவது பச்சரிசி, புழுங்கல் அரிசி, அதுக்கப்புறம் சோளம் மூணு சேர்த்து மூணு கப்பு எடுத்தோம். அதில் அரை கப்பு அளவுக்கு உளுந்து போட்டால் போதும். நம்ம இட்லிக்கு போகிற அளவு ச நாலுக்கு ஒன்று அந்த மாதிரி போடக்கூடாது, அது ரொம்ப சாஃப்டாயிரும். இது வந்து நல்லா பந்து பந்தாக வரணும்னா இந்த மாதிரி தான் போடணும். இதை நல்லா கழுவிட்டு இதையும் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ உளுந்தை நல்லா கழுவியாச்சு. இப்போ ஊற வச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் ஊற வச்சாச்சு. இப்போ ஒரு மூணு நேரம் நம்ம வந்து ஊற வச்சிடலாம். ஊற வச்சக்கப்புறம் நம்ம எப்படி ஆட்டுறதுன்னு நான் சொல்கிறேன். மூணு நேரம் கழித்து பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த கம்பு சோளம் இருக்கு இல்லையா, வெள்ளைச்சோளம், அது ஊறுறதுக்கு லேட்டாகும். இப்போ அரிசி பச்சரிசியெல்லாம் சீக்கிரமாக ஊறிடும். அந்த வெள்ளைச்சோளம் ஊறுறதுக்கு லேட்டாகும். அதனால் மூணுலேருந்து நாலு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம், தப்பு கிடையாது. நீங்கள் அது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு கூட உளுந்தை கூட ஊற வைக்கலாம். நான் இப்போயே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நான் ஃப்ரிட்ஜில் உளுந்தை வச்சுருவேன். அதுக்கப்புறம் நம்ம எப்படி ஆட்டுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஊற போட்டு மூணு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து அதே போல் சோளம் அரிசி அதுவும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் உளுந்தை தனியாக ஆட்டிக்கலாம். நீங்கள் கிரைண்டரை போட்டு ஆட்டிக்கினாலும் அரைச்சிக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். இதோட ஊற வச்ச தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், உளுந்து இந்தளவுக்கு நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதே மாதிரி இந்த அரிசியும் சோளத்தையும் நம்ம வந்து கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க, நைஸாக அரைக்க வேணாம். மிக்சியிலங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக ஈஸியாக அரைச்சிடலாம். கிரைண்டர்னால் கழுவிட்டு இருக்கணும், அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தானே. இது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க, நைஸாக அரைக்க வேணாம். அப்போ தான் வந்து பணியாரம் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் அரைச்சி முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. உளுந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த சோளம் வெள்ளை சோளம் இதெல்லாம் நம்ம இந்தளவுக்கு நை கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ இதில் ஊற்றிடலாம். இப்போ ஊற்றிட்டு இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம கரைச்சி வச்சிடலாம். கரைச்சி வச்சுட்டு நம்ம இட்லிக்கு புளிக்க வைக்கிற மாதிரி இந்த மாவை புளிச்சு வச்சிடலாம். இப்போ வெயில் காலம் இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமே புளிச்சிரும். இப்போ கொஞ்சம் மழை பெய்கிறனால கொஞ்சம் லேட்டாகும். அதனால் ஒரு எட்டு மணி நேரம் நம்ம புளிக்க வச்சிடலாம். இப்போ எட்டு மணி நேரம் புளிச்சக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பொங்கிருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கிண்ணத்தில் கொஞ்சோண்டு நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ மழை மழை காலங்கிறதுனால ரொம்ப பொங்கி ஊற்றலை. இதே வெயில் காலமாக இருந்தால் இந்த கிண்ணம் நிறைஞ்சு அப்படி பொங்கி ஊற்றிருக்குங்க. ஓரளவுக்கு புளிச்சிருச்சு, இதுவே போதும். இப்போ ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் நம்ம மாவு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கிண்ணத்தில் தேவையான மாவு எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
நல்லா தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து பணியாரம் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா அதுவுமே கல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஊற்றும் போது இப்படி இருக்கணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு எடு பண்ணிடலாம். இப்போ கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சோடனே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் லைட்டாக செவந்தால் போதும், ரொம்ப செவக்கணும்னு தேவையில்லை. இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. இதோட கொஞ்சோண்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதோட கொஞ்சோண்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இந்த மாவோட நம்ம கலந்துடலாம். இப்போ இந்த மாவோட இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம்லாம் போட்டோடனே மாவு இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு பாருங்கள்.
இப்போ இதோட திருவுன தேங்காய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் தேங்காய் சேர்த்து பண்ணும்போது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் போட்டோன்னே கொஞ்சம் திக்காயிடுச்சு, அதனால் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பணியாரத்தை ஊற்றி எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு பணியாரக்கல் வச்சாச்சு. இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான்ஸ்டிக்கு கடாய் தான் இருந்தாலும் வந்து உங்களுக்கு எண்ணெய் சேர்த்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் வர வரன்னு இருக்கும். எண்ணெய் சேர்க்கலைன்னா கூட வரும், ஒட்டாமல் வரும். இருந்தாலும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து பணியாரம் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்ட நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அந்த குழியில் மாவு ஊற்றிடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஊற்றுங்க. இப்போ நல்லா காஞ்சிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து உள்ளே வேகாது, மாவாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு வெந்துருச்சு. நம்ம வந்து திருப்பி விட்டுடலாம். இதை கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிட்டு இந்த பணியாரத்துக்கு செட்டாக கொடுப்பாங்க அந்த மரத்தில், இதை அப்படியே திருப்பி விட்ருங்க. வெந்துருச்சுன்னா அழகாக திருப்ப வரும். நல்லா பாருங்கள், குண்டு குண்டாக வந்திருக்கு. இப்போ இந்த சைடு நல்லா வெந்த உடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சான்னு எப்படி பார்க்கலான்னா, இப்படி தண்ணியை தொட்டுட்டு கு இந்த குச்சியை குத்துனீங்கன்னா அதில் மாவு வராமல் இல்லாமல் இருக்கணும். அப்படின்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அழகாக பாருங்கள், நல்லா பந்து பந்தாக குண்டு குண்டாக வந்திருக்குது. இப்போ இதே மாதிரி இன்னொரு ட்ரிப்பு ஊற்றிடலாம்.
ஸ்டவ்வை மட்டும் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வெந்தவுடனே எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா அழகாக வந்திருக்குது. பாருங்கள், இது வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, வெள்ளை சோள பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா பந்து பந்தாக சூப்பராக இருக்குது. வெளியே வந்து நல்லா மொறு மொறுன்னு, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இதோட நீங்கள் கேரட்டு திருவி கூட சேர்க்கலாம். நல்லா உள்ளே பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. நல்லா தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டை போடுங்க. முத முத என் சேனலை பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவில் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.